பைனக வ பைனஹு அதாவத்துன் கஅன்னஹு வலியுன் ஹமீம். உனக்கு யாராவது துரோகங்கள் செய்தால், உனக்கு யாராவது கஷ்டங்கள் கொடுத்தால், கஷ்டம் கொடுத்தவருக்கு பகரமா நன்மையே நீ செய், உபகாரம் செய். அவ்வாறு நீ செய்தால் உனக்கும் யாருக்கும் மத்தியிலே துரோகம் இருக்கிறதோ, உனக்கும் யாரு விரோதம் இருக்கிறதோ, அந்த விரோதத்தை மாற்றி அல்லாஹ் இருவருக்கும் மத்தியில் அன்பை அல்லாஹ் ஏற்படுத்துவான் என்பதாக அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆன் ஷரீஃபிலே நமக்கு சொல்லி காட்டுகிறான். ஹஸரத் அம்ர் பின் ஆஸ் ரலியல்லாஹு தஆலா என்ற ஒரு சஹாபி, அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறைவிற்கு பின்னால் அவர்கள் நஜ்த் தேசத்துடைய கிறிஸ்துவ ஒரு நாடு, அந்த நாட்டிற்கு கவர்னராக நியமிக்கப்படுகிறார்கள். அம்ர் பின் ஆஸ் ரலியல்லாஹு யமன் தேசத்திற்கு கவர்னர் அமைக்கப்படுகிறார்கள். யமன் தேசத்தில் அதிகமான கிறிஸ்தவர்களும் வசிக்கிறார்கள். அந்த கிறிஸ்தவர்களுக்கும் அந்த அம்ர் பின் ஆஸ் ரலியல்லாஹு கவர்னராக கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த சமயத்திலே ஒரு நாள் காலையிலே ஊரெல்லாம் பெரிய கலவரம், கிறிஸ்தவெல்லாம் கிறிஸ்தவர்கள்லாம் ஆர்ப்பாட்டம் பண்றாங்க. எங்க பார்த்தா ஒரே சவுண்டு கலவரம் கிடக்குது. ஒரு ஆசிரியர் வெளியே வந்து என்ன கேட்குறாங்க? இப்போ சொல்றாங்க, எங்க கிறிஸ்துவ ஆலயத்திலே உள்ள எங்களுடைய கிறிஸ்துவ இயேசு கிறிஸ்துவுடைய சிலை இருக்கிறதே, அந்த சிலையுடைய மூக்கை யாரோ உடைத்து விட்டார்கள். எனவே பலிக்கு பலி வாங்க வேண்டும், யாரோ முஸ்லீம் தான் உடைச்சிருக்கிறாங்க போல் தெரியுது, எனவே கண்டிப்பாக பலிக்கு பலி வாங்க வேண்டும் என்று கிறிஸ்தவ எல்லாம் கொதித்தெழுகிறார்கள். எல்லோரும் ஆர்ப்பாட்டம் செய்கிறார்கள். எல்லாம் மிகப்பெரிய கலவரமாக இருக்கிறது. இப்போ கிறிஸ்தவ பாரிபாங்கெல்லாம் சொல்றாங்க, எங்க கிறிஸ்துவுடைய இயேசு கிறிஸ்து மூக்கை உடைச்ச மாதிரியே நாங்கள் நபிகள் நாயகத்திலே ஒரு சிலையை ஒன்று செஞ்சு அந்த மூக்கை நாங்கள் உடைக்க போறோம் என்பதாக அவங்களாம் சொல்றாங்க. அப்போ அந்த சமயத்தில் ஒரு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்க கடைசியாக கவர்னர் வருகிறார்கள். வந்து அவர் தீர்ப்பு சொல்கிறார்கள், நீங்கள் எங்கள் நபியுடைய முகத்தை நீங்கள் அவங்க சிலையை செய்ய வேண்டாம், மூக்கை உடைக்கவும் வேணாம், இந்த நாட்டுக்கு பொறுப்பு தான் நான் தான் நான் தான் இந்த நாட்டுடைய எல்லா நல்ல தீமைகளுக்கும் கலவு கல நான் தான் பொறுப்பு. எனவே உங்களுடைய இயேசு கிறிஸ்துவுடைய அந்த மூக்கை உடைத்ததற்கு பகரமாக இதோ கவர்னராக நான் இருக்கிறேன், என்னுடைய மூக்கை நீங்கள் அறுத்துக் கொள்ளுங்கள் என்பதாக உமர் பின் ஆஸ் ரலியல்லாஹு எல்லா தீர்ப்பு சொல்கிறார்கள். எல்லா மக்களும் கூடி நிற்கிறாங்க, முஸ்லீம்களும் காஃபிரும் நிற்கிறாங்க. அப்பொழுது அம்ர் பின் அலி ஹசரத் கவர்னர் அம்ர் பின் ஆஸ் ரலியல்லாஹு ரசூலுல்லாஹுடைய சஹாபி அவருடைய மூக்கை அறுப்பதற்காக வேண்டி கத்தி கொண்டு வரப்படுகிறது. அறுக்கும் சமயத்திலே ஒரு கிறிஸ்தவ ஓடி வருகிறார். ஓடி வந்து, நான் தான் கலவரத்தை உண்டாக்குவதற்காக முஸ்லிம்களுக்கும் கிறிஸ்தவ மத்தியிலே சண்டை உண்டாக்குவதற்காக வேண்டி நான் தான் எங்கள் இயேசுடைய சிலை மூக்கை உடைத்தேன், நீங்கள் கவர்னருடைய மூக்கை உடைக்க அறுக்க வேண்டாம் என்று ஒரு கிறிஸ்தவர் சொன்னார். அல்லாஹ் அந்த அளவுக்கு அல்லாஹு தஆலா அந்த அம்ர் பின் ஆஸ் ரலியல்லாஹு தஆலாவின் மூலமாக அந்த ஊரிலே அல்லாஹு தஆலா அமைதியை அல்லாஹு தஆலா ஏற்படுத்தினான். ஆக எல்லா இஸ்லாமிய சரத்தை எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் எல்லா சமயங்களிலும் இஸ்லாம் ஒரு காலத்திலும் அநீத அநீதமாக யாரும் கொல்லப்படுவதையோ, ஒருவருக்கொரு அநியாயம் செய்யப்படுவதையோ, அப்பாவி மக்களை கொல்லப்படுவதையோ ஒரு காலம் இஸ்லாம் அனுமதிக்கவே இல்லை. இன்றைக்கு நாம் பார்க்குறோம், இங்கேருந்து ஏவுகணை போடுறாங்க, அவங்க கொல்லப்பட்ட எத்தனை குழந்தைகள் இருக்கிறாங்க, எத்தனை வயதாளிகள் வயதாளிகள் இருக்கிறாங்க, பெண்கள் இருக்கிறார்கள். அவங்களாம் என்ன பாவம் செய்தார்கள்? எந்த பாவமற்ற அப்பாவி மக்கள் போரின் காரணமாக கொல்லப்படுகிறார்கள். அதில் சலாஹுத்தீன் அய்யூபி அவர்கள் அவர்களுக்கு முன்னால் சிலுவை சிலுவை போரிலே ஒரு ஜெருசலம் கிறிஸ்தவ கையிலே ஆரம்பம் இருந்தது. ஒரு காலம் இஸ்லாமிய அவங்க உமர் ரலியல்லாஹு ஆட்சி காலத்திலே ஜெருசலம் இஸ்லாமிய கையில் இருந்தது. அதற்கு பின்னால் ரோம் தேசத்திற்கு கிறிஸ்தவர்கள் ஜெருசலம் கைப்பற்றினார்கள். ஜெருசலம் கைப்பற்றிய உடனே ஜெருசலத்திலே இருந்த எல்லா முஸ்லிம்களையும் கொலை செய்து ஜெருசலத்தை இரத்த ஆறு ஓட வைத்தார்கள். ஜெருசலத்தை கிறிஸ்தவர்கள் கைப்பற்றிய பொழுது ஜெருசலத்திலே உள்ள எல்லா முஸ்லிம்களும் ஆண்கள் பெண்கள் என்று பார்க்காமல் எல்லோரையும் கொலை செய்து ஜெருசலத்திலே இரத்த ஆறை ஓட வைத்தார்கள். அதற்கு பின்னால் சுல்தான் சலாஹுதீன் அய்யூபி அவர்கள் ஜெருசலத்தை கைப்பற்றினார்கள். கைப்பற்றிய பொழுது அந்த கிறிஸ்தவ பாதிரிமார்கள் அவருடைய அவருடைய தலைவர்கள் எல்லாரும் கைகட்டி நிற்கிறாங்க, என்ன சொல்ல போறாரோ என்று பயந்து இருக்கும் பொழுது சலாஹ் அய்யூபி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் எல்லோருக்கும் மன்னிப்பு வழங்கினார்கள். நீங்கள் முஸ்லீம் இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் ஒரே சமமாக ஒரே நீங்கள் ஒன்றாக இந்த ஊரிலே வாழலாம் என்று தீர்ப்பு சொன்னார்கள். எல்லாம் ஆச்சரியப்பட்டு போய், நாங்கள் இந்த ஊரை கைப்பற்றிய பொழுது எந்த அளவு ரத்தாரை ஓட வைத்தோம், நீங்கள் ஒருவரை கூட யாரும் கொலை செய்யவில்லையே, இது என்ன ஆச்சரியம் என்று கேட்ட பொழுது சுல்தான் அய்யூப் ரஹமத்துல்லாஹி, நான் என்னுடைய பெயரே சலாஹுத்தீன். சலாஹ் என்று சொன்னால் இணக்கம் என்ற அர்த்தம், சமாதானம் என்ற அர்த்தம். என்னுடைய பெயரே மார்க்கத்தில் சமாதானம் உண்டாகக்கூடிய என்ற அர்த்தம். அது மட்டுமல்ல, நான் கொன்றிருக்கூடிய மார்க்கம் இஸ்லாம். அந்த இஸ்லாம் எங்களுக்கு இதைத்தான் வலியுறுத்துகிறது, எங்கள் இஸ்லாம் எங்களுக்கு சமாதானத்தை தான் வலியுறுத்துகிறது. ஒருபோதும் எங்களுக்கு மத்தியிலே அநியாயமா யாரும் கொல்லப்படுவதை, அப்பாவிகள் கொல்லப்படுவதை இஸ்லாம் ஒருபோதும் ஆதரிக்கவில்லை என்பதாக சுல்தான் சலாஹுத்தீன் அய்யூபி அவர்கள் சொல்லி காண்பிப்பதை நாம் பார்க்கிறோம். இது நாம் பார்க்கிறோம், எத்தனை காஃபி எத்தனை முஸ்லிம்கள் கொல்லப்படுகிறார்கள். யாராவது ஒருத்தர் மாட்டுக்கறி சாப்பிட்டார் என்று சொல்லி எத்தனை முஸ்லிம்கள் கொலை செய்யப்பட்டார்கள். சமீபத்திலே ஒரு பெரிய ஸ்டேடியத்திலே ஆயிரக்கணக்கான மக்கள் மத்தியிலே ஒரு யாரோ ஒருவர் யாரோ ஒருவர் ஏதோ கத்தனா என்று சொல்லி சொல்லி அன்னை நாட்டு அன்னை நாட்டிற்கு ஆதரவாக கத்தனாங்க என்று பெயர் சொல்லி அந்த எல்லாருக்கும் மத்தியிலே பல பேர் சேர்ந்து ஒரு முஸ்லிம் வாலிபரை அடித்து கொலை செய்த காட்சியை நாம் பார்க்கிறோம். அன்பர்களே, இஸ்லாம் எதற்காக வேண்டியாவது இஸ்லாமுக்கு கூட தான் நம்ம நம்ம முஸ்லீம் முஸ்லீம் கூட தான் நமக்கெல்லாம் பன்றிக்கறி ஹானா அர்ஹாமா இருக்கிறது. எந்த ஒரு முஸ்லீமாவது நீ பன்றிக்கறி சாப்பிட்டாய் என்று எந்த ஒரு எந்த ஒரு மாற்றம் மீது அடித்ததா எந்த ஒரு சரித்திரமும் இல்லை. எங்களை போன்று அல்லாஹ் என்று சொல்லு என்று சொல்லி ஒரு காஃபை அடித்து கொலை செய்ததாக ஒரே ஒரு சரித்திரம் கூட இல்லை. அன்பர்களே, இஸ்லாம் இல்லை எந்த சமயத்திலும் ஒரு அந்நிய மதத்தினரை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், லக்கும் தீனுக்கும் வலிய தீன், உங்களுடைய மார்க்கம் உங்களுக்கு, எங்களுடைய மார்க்கம் உங்களுக்கு, நீங்கள் எந்த மாதிரி நடந்து கொள்ளுங்கள், உங்களுக்கு எந்த மார்க்கம் விருப்பமோ நடந்து கொள்ளுங்கள், எங்களுக்கு எந்த மார்க்கம் விருப்பமோ அதை நடந்து கொள்ளுங்கள். லா இக்ரா ஃபித்தீன், மார்க்கத்தில் எந்த வகையான நிர்பந்தம் கிடையாது. நீ செய்துதான் ஆக வேண்டும் என்று எந்த நிர்பந்தம் கிடையாது என்பது அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆனிலே திட்டவட்டமா அல்லாஹ் தஆலா தெரிவித்து விட்டான். அல்லாஹ் சொல்றான், இன் தக்ஃபுரு, அல்லாஹ் சொல்றான் குர்ஆன்ல, ஃபமன் ஷா ஃபல்யுமின் வமன் ஷா ஃபல்யக்ஃபுர். யாருக்கு விருப்பமாக இருக்கிறதோ முஃமினாக இருங்கள், யாருக்கு விருப்பமாக காபிராக இருந்து கொள்ளுங்கள், அல்லாஹ்வுக்கு எந்த நஷ்டமும் இல்லை என்பதை அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான். நீங்கள் பல்லாயிரம் பேர் இஸ்லாமா இருக்க வேண்டும், இஸ்லாத்துக்கு அவசியமும் இல்லை. நீ காபிரா போறனா அல்லாஹ்வுக்கு எந்த நஷ்டமும் இல்லை என்பதை அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆன் ஷரீஃபிலே தெல்ல தெளிவாக சொல்லி காட்டுகிறான். ஃபமன் ஷா ஃபல்யுமின் வமன் ஷா ஃபல்யக்ஃபுர். எவர் நாடுகிறாரோ இஸ்லாமா இருந்து கொள்ளட்டும், எவர் நாடுகிறாரோ காபிராக இருந்து கொள்ளட்டும், அல்லாஹ்வுக்கோ ரசூலுக்கோ எந்த நஷ்டம் இல்லை என்று அல்லாஹ் குர்ஆன் சொல்லி காட்டுகிறான். இஸ்லாம் தெல்ல தெளிவாக சொல்லிவிட்டது. யாரும் எந்த நிர்பந்தம் இஸ்லாத்திலே கிடையாது. அப்படி இருக்க நிர்பந்தமான இவ்வாறு இருக்க வேண்டும் என்று நிர்பந்திப்பதற்கு இஸ்லாத்திலே எந்த ஒரு வழியும் இல்லை என்பவர்களே. இந்திய இந்தியாவிலே எட்நூறு வருஷம் எட்நூறு வருடங்கள் இஸ்லாமிய ஆட்சி நடந்தது. இணைத்திருந்தால் முழு இந்தியாவை இஸ்லாம் அவர்கள் அவர்கள் மட்டும் நிர்பந்தமாக இஸ்லாமாக்கி இருந்தால் இந்த அகண்ட பாரதத்தை கையிலே வைத்திருந்தார்கள். ஒரே ஆட்சியின் கீழ், இந்த மாதிரிலாம் மாநில மாநிலம் கிடையாது, எல்லாம் ஒரே ஆட்சியின் கீழ் நினைத்து அவர்கள் மட்டும் நினைத்திருந்தால், மதமாற்றம் செய்ய நினைத்திருந்தால் முழு இந்தியாவை அவர்கள் அவர்கள் முஸ்லிம்களை ஆக்கி இருக்கலாம். ஆனால் அவர்கள் அப்படி செய்யவில்லை. எல்லோரும் ஒற்றுமையாக வாழ வைத்தார்கள். எல்லா முஸ்லிம்களுக்கு பள்ளிவாசல்களுக்கு அவர்கள் வக்ஃபு செய்தது போன்றே ஆயிரக்கணக்கான கோயில்களுக்கு அவர்கள் நிதி உதவி செய்தார்கள். ஆயிரக்கணக்கான கோயில்களுக்கு அவர்கள் நிலங்களை எழுதி வைத்தார்கள். இன்னும் நீங்க இன்றைக்கு நீங்க போய் பார்க்கலாம், மைசூர் கோட்டைக்கு போனீங்கன்னு சொன்னா அங்க ஒரு பள்ளிவாசலும் இருக்கிறது, அங்கே ஒரு கோயிலும் இருக்கிறது. திண்டுக்கல் மலைக்கோட்டைக்கு போய் பாருங்க, திப்பு சுல்தான் கட்டினது, அங்கே போய் பார்த்தா இந்த பக்கம் ஒரு பள்ளிவாசல், அங்கே நேர் எதிர்த்தாலும் பார்த்தா அங்கே ஒரு கோயில். எல்லா அவர் அவர் கட்டி எல்லா கோட்டைகளையும் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் இரண்டையும் பக்கத்தில் கட்டி இருப்பார்கள். பக்கத்திலே கோயில், பக்கத்திலே பள்ளிவாசல். எல்லா கோட்டையும் எடுத்து பாருங்க, இஸ்லாமியில் கட்டி எல்லா கோட்டையும் எடுத்து பாருங்க, எந்த கோட்டைக்கு போனாலும் சரி இரண்டு கோயிலும் இருக்கக்கூடிய காட்சியை நாம் பார்க்கிறோம். அவர் எல்லா மக்களும் இணக்கமாகத்தான் வாழ வேண்டும் என்று இஸ்லாம் மன்னர் நினைத்தார்கள். ஒருபோதும் அவர்கள் இந்துக்களை அவர்கள் மற்ற மத மற்ற மதத்தினர்களை அவர்கள் ஒரு காலம் நசுக்க நினைக்கவே இல்லை. எல்லோரும் சேர்ந்து இருக்க வேண்டும் என்றுதான் விரும்பிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் இன்று நாம் பார்க்கிறோம் முஸ்லிம்களை பற்றி துவேஷமான கருத்துக்கள், அவெல்லாம் பாகிஸ்தான் ஆதரவு நாம் எல்லாம் ஆதரவு கொடுப்பது போன்று அவர் பேசக்கூடிய பேச்சுக்களை பார்க்கும்பொழுது நம் உள்ளமெல்லாம் ரத்தத்தை வடிக்கிறது, கஷ்டமாக இருக்கிறது. இஸ்லாத்தை இந்தியர்கள் இந்தியாவிலே இஸ்லாத்தின் இந்திய இந்தியா வெற்றி பெறுவதற்காக வேண்டி எத்தனை ஆயிரக்கணக்கான முஸ்லிம்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். இந்திய சுதந்திர போராட்டத்தில் போராட்டம் நடந்து கொண்ட அந்த போர் அந்த ஷஹீதாகப்பட்ட எடுத்து பாருங்கள், முக்கால்வாசி பேர் முஸ்லிம்களாகத்தான் இருப்பார்கள். இந்த இந்திய சுதந்திரத்திற்கான போராடி ஷஹீதானவர் எடுத்து பாருங்கள், அதில் பெரும்பான்மையானவர்கள் முஸ்லிம்களாகத்தான் இருக்கிறார்கள். எந்த முஸ்லிம்கள் இந்த இந்தியாவுக்கு வெற்றி வாங்கி கொடுத்தார்களோ, விடுதலை வாங்கி கொடுத்தார்களோ, நம்மை இந்தியாவுக்கு எதிராகலாக பேசும் பொழுது நாம் அவர்களை சொல்ல வேண்டும், இஸ்லாம் ஒரு காலம் போரை ஆதரிக்கவே இல்லை. அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான், வலா தசுப்புல்லதீன யதுஊன மின் தூனில்லாஹி ஃபயசுப்புல்லாஹ அதுவம் பிகைரி இல்ம். காபிர்கள் எதை வணங்குகிறார்களோ அந்த அந்த சிலையை நீங்கள் திட்ட வேண்டாம். அவ்வாறு திட்டினால் அவன் உங்களுடைய அல்லாஹ் திருப்பி திட்டுவான் என்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காட்டுறான். காபிர்களுடைய சிலைகளை கூட நீங்கள் திட்ட வேண்டாம், ஆபாசமாக பேச வேண்டாம் என்பது அல்லாஹு தஆலா திருக்குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லி காட்டுகிறான். உதுஊ இலா சபீலி ரப்பிக பில் ஹிக்மா, அல்லாஹ்வின் பக்கம் நீங்கள் மிகவும் மென்மையான முறையிலே நீங்கள் அழையுங்கள். வஜாதுலுஹும் பில்லதிஹி அஹ்சன், மிக அலங்கா அழகான முறையில் நீங்கள் அவர்களிடத்தில் நீங்கள் சொல்லி காட்டுங்கள். நீங்கள் நான் என்பது அல்லாஹு தஆலா திருக்குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லி காட்டுகிறான். ஃபிரௌன் மிகப்பெரிய கொடுங்கோலன். அவன் அவனிடத்திலே போய் தாவா செய்வதற்கு அல்லாஹு தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாம் அனுப்பி வைத்த அனுப்பி வைத்த பொழுது அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறான், நீங்கள் ரெண்டு பேர் மூசா ரெண்டு பேரும் போய் ஃபிரௌனிடத்தை நீங்கள் அமைதியாக எடுத்து கூறுங்கள், நீங்கள் வன்முறையாக எடுத்து வன்முறையாக எடுத்து சொல்ல வேண்டாம் என்பதை அல்லாஹு தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹு தஆலா கட்டளையிடுகிறான் என்று சொன்னால் எல்லா நேரங்களிலேயும் சரி இஸ்லாம் அமைதியையும் ஒரு ஒருவருக்கொருவர் சார்ந்து இருப்பதையும் அமைதியாக இருப்பையும் இருப்பையும் தான் இஸ்லாம் நாடுகிறதே ஒழிய ஒரு காலத்திலும் இஸ்லாம் நமக்கு மத்தியிலே சண்டை ஏற்படுவது இஸ்லாம் ஏற்படவே இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாயிஃபிலே அவ தாயிஃப் குளத்திலே பெருமானாரை அடித்து ரத்தமெல்லாம் ஓடிய பொழுது கூட ஹஜ்ரத் இஸ்லாம் கேட்குறாங்க, யாரோ அனுமதி கொடுங்க, எல்லாத்தையும் அழைச்சர்றேன் என்று கேட்ட பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவங்க இஸ்லாமாக விட்டாலும் கூட இவருடைய பிள்ளைகள் இஸ்லாத்துக்கு வருவா என்பதா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நேரத்தில் கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்திற்காக துஆ செய்வதாக இருந்தாங்க. பத்ர் களத்திலே இஸ்லாமை வெற்றி பெற்ற பிறகு காபிர்களை எல்லாம் எழுபது பேர்கள் கைதிகளாக கட்டப்பட்டு பள்ளிவாசலே கட்டப்பட்டு போய் படுத்திருக்கிறார்கள். இரவு நேரமாகிவிட்டது. முஸ்லிம் காபிருடைய அந்த கைதியுடைய கை கைகள்லாம் கட்டப்பட்டிருக்கிறது. அந்த சில கைதிகளுடைய கைகள் நம்ம இறுக்கமாக கட்டியதுனால அவங்க முணங்கிட்டே இருக்கிறாங்க. சில பேர் முணங்குகிறார்கள், அழுகிறார்கள். பெருமானார் இரவெல்லாம் தூங்கலை. பெருமா அலைஞ்சு பெருமானார் உலவிக்கிட்டே இருக்கிறார். சஹாபாக்கள் யார ரசூலுல்லாஹ் இரவெல்லாம் தூங்காமல் உலவிட்டு என்ன காரணம் யார ரசூலுல்லாஹ் கேட்ட பொழுது பெருமானார் சொல்றாங்க, அந்த கைதிகளில் சில பேருடைய கைகள் இறுக்கமாக இருக்கிறது, அவர்கள் முணங்கும் சத்தம் எனக்கு கேட்கிறேன், தூங்க விடவில்லை என்று பெருமானார் சொன்ன உடனே சஹாபாக்கள் போய் அந்த எல்லா கையுடைய கை கட்டுகளையும் அவிழ்த்து விட்ட பிறகு அந்த முழங்கு சத்தம் நின்ற பிறகுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவிலே தூங்கினார் சத்தத்தை நாம் பார்க்கிறோம். அன்பர்களே, அப்ப காபிர்களுடைய சின்ன முனகல்களை கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொறுக்கவில்லை என்று சொன்னால் எந்த அளவு இஸ்லாம் மத நல்லிணக்கத்தை அன்பாக இருப்பதை இஸ்லாம் ஏவி இருக்கிறது. ஹிஜ்ரி ஒன்பதிலே கிறிஸ்தவ ஒரு பெரிய நஜ்ரான் தேசத்திலிருந்து நஜ்ரான் தேசத்திலிருந்து ஒரு பெரிய கூட்டம், கிறிஸ்தவத்துடைய பாதிரியாக எல்லாம் பெரிய கூட்டம் சேர்ந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் பேச வருகிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கிறிஸ்தவ பாதிரிமாரை வரவேற்று மஸ்ஜித் நபவியிலே தங்க வைத்து மஸ்ஜித் நபவியிலேயே அவர் அவர்களுக்கு உணவெல்லாம் ஏற்பாடு செய்து கொடுத்த பிறகு அந்த கிறிஸ்தவ பாதிரியார்கள் தாங்களுடைய அந்த கிறிஸ்தவ முறையை வணங்க அனுமதி கேட்டார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு மஸ்ஜித் நபவியிலே ஒரு பகுதியை ஒதுக்கி கொடுத்து கிறிஸ்தவர்கள் தங்களுடைய முறைப்படி தன் கிறிஸ்துவை வணங்குவதற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜித் நபவியிலே ஒரு பகுதி ஒதுக்கி கொடுத்தால் சரித்திரத்தை நாம் கேள்விப்படுகிறோம் என்று சொன்னால், இஸ்லாமிய உமர் ரலியல்லாஹு தஆலா ஆட்சி காலத்திலே பலஸ்தீனம் பிடிக்கப்பட்டு விடுகிறது. பலஸ்தீனம் பிடிக்கப்பட்டு பொழுது பொழுது நபி உமர் ரலியல்லாஹு அன்ஹு வெற்றி வீரராக ஆட்சியாளராக போகிறார்கள். இப்படி போய்கொண்டே இருக்கும் பொழுது தொழுகை நேரம் வந்து விடுகிறது. இப்போ கிறிஸ்தவ பாரிமார்கள்லாம் சொல்றாங்க, தொழுகை நேரம் வந்துருச்சு, இந்த தேவாலயம் இங்கே இருக்கு, தொழுது கொள்ளுங்கன்னு சொன்னார்கள். உமர் ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, நீங்க தொழுக மாட்டேன், நான் இப்போ தொழுதேன்னு சொன்னா நீங்க இப்போ இப்போ சும்மா இருக்க மாட்டாங்க, கொஞ்ச நேரம் இப்போ சும்மா இருந்துருவாங்க, கொஞ்ச நாள் கழிச்சு எங்க உமர் ரலியல்லாஹு தொழுத பள்ளிவாசல் சொல்லி இந்த தேவாலயத்தை பள்ளிவாசலாக்க முயற்சி பண்ணுவாங்க, அதை ஒத்துக்க மாட்டேன் என்று சொல்லி உமர் ரலியல்லாஹு தேவாலயத்தில் தொழுகாமல் வெளியே அவர்கள் மைதானத்தில் தொழுதார்கள். அவர்கள் நான் உமர் ரலியல்லாஹு தொழுத பள்ளிவாசல் சொல்லி எனக்கு பின்னால் வரக்கூடிய ஹலீஃபாக்கள் யாராவது முஸ்லீம்கள் தேவாலயத்தை கைப்பற்ற முயற்சிக்கலாம் என்று உமர் ரலியல்லாஹு அவர்கள் சொல்லி தேவாலயத்தில் தொழுக மறுத்து விட்டார்கள் என்று சொன்னால், இஸ்லாம் எல்லா சமயங்களிலையும் சரி மாற்று மதத்தோடு சேர்ந்து இருப்பதை தான் விரும்புகிறது. நாம் கொரோனா காலத்திலே பார்த்தோம், எத்தனை பள்ளிவாசல்களிலே எந்த சாதி சமய வேறுபாடு இல்லாமல் ஆயிரக்கணக்கான ஏழை மக்களுக்கு எந்த எல்லா மாற்று மதத்தினர்களுக்கும் பள்ளிவாசலில் இடம் கொடுத்து பள்ளிவாசலே உணவளித்து தங்க வைத்து ஏற்பாடு செய்து கொடுத்த காட்சியை நாம் பார்க்கிறோம். ஆயிரக்கணக்கான மாற்று மதத்தினுடைய அவருடைய ஜனாசாக்களை முஸ்லிம்கள் அவருடைய மதப்பிறப்படி அவங்க அவங்க சடங்குகளை செய்து அடக்கக்கூடிய காட்சியை நாம் பார்க்கிறோம். சொந்த பந்தங்களே ஓடினார்கள் கொரோனா மரணம் சொல்லிட்டு அடக்குவதற்கு பயந்த காலத்திலே நம்முடைய இஸ்லாமிய ஆயிரக்கணக்கான சகோதரர்கள் அந்த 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 மரணங்களை அந்த பிண பிணங்களை எல்லாம் அடக்கிய காட்சியை நாம் பார்க்கிறோம். ஆக ஆக அன்பர்களே, இஸ்லாம் என்ன சொல்கிறது? ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா, எல்லாரையும் அல்லாஹு தஆலா ஒரே உயிரில் தான் அல்லாஹு தஆலா படைத்திருக்கிறான். எல்லாத்துக்கும் உடலும் ஒன்று, இரத்தமும் ஒன்று, எல்லா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய பிள்ளைகள் தான். நமக்கு மத்தியில் எந்த வகையான பாகுபாடும் கிடையாது. நாம் இன்று காபிர் இன்று இஸ்லாமாக கூட அவர் எந்த ஜாதியாக இருந்தாலும் எந்த மதமாக இருந்தாலும் சரி, ஒரே தட்டிலே உட்கார்ந்து சாப்பிடுவோம், ஒரே கிளாஸிலே தண்ணீர் குடிப்போம். நமக்கு மத்தியிலே எந்த ஒரு பாகுபாடும் இல்லை, எல்லோரும் ஒன்று என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். யா அய்யுஹன்னா, ஜனங்களே, இன்னா ஹலக்னாக்கும் மின் ஸக்கரின் வ உன்சா, உங்களை ஆண்களாகவும் பெண்களாகவும் படைத்திருக்கிறோம். வஜஅல்னாக்கும் ஷுஊபன் வ கபாயில, உங்களை பல கோத்திரங்களாக பல வகையாக படைத்திருக்கிறோம். லிதஆரஃபு, உங்களுக்கு மத்திய அறிமுகத்திற்காக வேண்டி, உங்களுக்கு மத்திய அடையாளம் தெரிந்து கொள்வதற்காக வேண்டி, இவைகளை கொண்டெல்லாம் அல்லாஹு தஆலாவிடத்திலே அல்லாஹு தஆலா வெள்ளையர் என்றோ கருப்பர் என்றோ உயர்ந்தவர் என்றோ தாழ்ந்தவர் என்றோ இந்த சாதி சாதி என்றோ அல்லாஹு தஆலா எந்த பாகுபாடும் கிடையாது. இன்ன அக்கிரமக்கும் இந்தல்லாஹி அத்காக்கும், உங்களிடத்திலே அல்லாஹ் உயர்ந்தவர் தக்வா உடையவர்கள் தான், இறையச்சம் உடையவர்கள் தானே தவிர வேறு யாரும் அல்லாஹ்விடத்திலே தன்னுடைய சாதியை கொண்டோ தன் பிறப்பை கொண்டோ உயர்வை கொண்டாட முடியாது என்று அல்லாஹு தஆலா திருக்குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லி காட்டுகிறான். நமக்கெல்லாம் தலைவர் கௌஸ் ஆதம் முஹித்தீன் அப்துல் ரஹமத்துல்லாஹி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள், அவர்களுடைய பக்கத்து வீட்டில் ஒரு யூதர் ஒருத்தர் இருந்தார். அந்த யூதர் அந்த கௌஸ் ஆதம் எல்லாம் ரொம்ப தொந்தரவு கொடுத்தார். இந்த வீட்டில் பெரிய இசைக்கருவிகள் வச்சு சவுண்டாக இசைக்க வைக்கிறது, எஜமானவர் தொழுதுட்டு இருப்பாங்க, அவங்க தொழுகைக்கு டிஸ்டர்பாக இருக்கிறது, அவங்க குப்பையெல்லாம் அவங்க வீட்டு வாசலில் கொட்டிடுறது, டெய்லி அவனுடைய தொல்லை தொல்லை தாங்கவே முடியல. மாணவர்கள்லாம் அனுமதி கேட்டாங்க, அனுமதி கொடுங்க, அவன் நாங்கள் ஒரு வழி இல்லாமல் ஆக்கிறோம்னு கேட்டாங்க. அனுமதி தரவே இல்லை அவங்க. அவர் அவர் ம முதப்படி செய்கிறார், விட்டுருங்கன்னு சொல்லிட்டாங்க. அவன் எந்த வகையான தீங்கும் செய்யவே இல்லை. ஒரு நாள் அவன் காலை ஃபஜ்ர் வெளியே போனால் வீடு பூட்டி இருக்கு. என்ன காரணம் கேட்டாங்க. அவன் ஏதோ பல லட்சம் கடன் வாங்கி கடன் கொடுக்க ஏமாத்திட்டான், கடன் வாங்கி ஒரு கோர்ட்டில் கேஸ் போட்டாரு, கைது பண்ணிட்டு போயிட்டாங்கன்னு சொன்னாங்க. உடனே கௌஸ் அகமது அல்லாஹு தஆலா அவர்கள் நேரடியாக அவங்களே கோர்ட்டுக்கு போனாங்க. அங்கே போன உடனே அவங்களுடைய அவங்களுடைய மாணவர்களே திடீர்னு மரியாதை செஞ்சாங்க. தாங்க எதுக்கு வந்தீங்கன்னு கேட்டாங்க. என் பக்கத்து வீட்டுக்காரர் ஒருவர் ஜெயிலில் இருக்கிறான்னு கேள்விப்பட்டு அவர் எவ்வளோ கடன் வாங்கியிருந்தாரோ அத்தனை கடனையும் அவர் தானே அடைத்து அதை அவரை விடுதலை ஜாமீன் கொடுத்து விடுதலை வாங்கி எஜமான் கூட்டு வருகிறார்கள். கூட்டு வந்து வீட்டில் விடும்பொழுது இன்னும் கொஞ்சம் காசு கையில் கொடுக்குறாங்க. அவர் சொன்னால், நீங்கள் தான் கடன்லாம் அடைச்சிட்டீங்களே, இதை எதுக்கு திருப்பி கொடுக்குறீங்க, இது ஒரு செலவுக்கு வச்சுக்கப்பா, இது நிறையா கடனை பற்று பண்ணி இன்னும் நீ ஏன் கடன் பட்ட செலவு காசுல செலவு இதாக சொல்லி கடனை அடைத்து மட்டும் இல்லாமல் அவருடைய செலவுக்கு காசும் கொடுத்தாங்க. அவர் பார்க்கிறார், என்ன இது அழகான மதமாக இருக்கிறது, எனக்கு நான் இவருக்கு வாழ்நாளெல்லாம் உபத்திரம் செய்தேன், வாழ்நாளெல்லாம் கஷ்டம் கொடுத்தேன் இவங்களுக்கு, ஆனா எனக்கு ஒரு சிரமம் என்று சொன்ன உடனே என் சொந்த பந்தமும் வந்து பார்க்கல, என் மாமா மச்சான் வந்து பார்க்கல, ஆனா இவரே உதவி செய்கிறாரே என்று சொல்லி அவர் இஸ்லாம் தழுவி சரித்திரத்தை நாம் பார்க்கிறோம். இது போன்ற சரித்திரத்தை எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் எல்லா சமயங்களிலும் சரி இஸ்லாம் சமாதானத்தையும் அன்பையும் அமைதியையும் தான் போதிக்கிறதே தவிர வீணா அப்பாவி மக்களை கொல்வதையோ அப்பாவி மக்களுக்கு அநீதம் செய்வதையோ இஸ்லாம் ஒரு காலம் அனுமதிக்கவே இல்லை. எல்லா காலத்திலும் ஒன்றாக இருப்பதைத்தான் இஸ்லாம் அனுமதிக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒவ்வொரு திங்கட்கிழமையும் வியாழக்கிழமையும் வந்துவிட்டால் அல்லாஹு தஆலா எல்லா மக்களையும் அல்லாஹு தஆலா மன்னித்து விடுகிறான். எந்த இஸ்திக்ஃபாரும் செய்யாம, எந்த பாவ மன்னிப்பு தேடாம அல்லாஹ் தன்புறத்திலிருந்து ஒவ்வொரு திங்கட்கிழமையும் வியாழக்கிழமையும் அல்லாஹு தஆலா எல்லா மக்களுக்கும் அல்லாஹ் பொது மன்னிப்பு அல்லாஹ் வழங்குகிறான்.
ஆனால் இரண்டு பேரை தவிர, இரண்டு பேர் சண்டையிட்டுக் கொண்டிருப்பார்களே, அப்படி இரண்டு பேரை தவிர அல்லாஹ் ஹத்தா எஸ்தலஹா, அவ்விருவரும் சமாதானம் ஆகும் வரை அல்லாஹ் தஆலா மன்னிப்பதே இல்லை. அவன் எவ்வளவு பெரிய ஜினா செஞ்சிருந்தாலும் சரி, திருடியிருந்தாலும் சரி, கொலை பண்ணியிருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய பாவங்கள் செய்திருந்தாலும் சரி, எல்லா பாவத்தையும் அல்லாஹ் மன்னிக்க தயாராக இருக்கிறான். ஆனால் இரண்டு பேர் மத்தியிலே சண்டையிட்டிருந்தால் அவ்விருவரும் சமாதானம் ஆகும் வரை அல்லாஹ் எந்த பாவத்தையும் மன்னிப்பேன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க. இன்னைக்கு நாம பார்க்கிறோம், எத்தனை குடும்பங்கள் சின்ன சின்ன விஷயத்துல பிரச்சனை, கணவன் மனைவி மத்தியில பிரச்சனை, அண்ணன் தம்பி மத்தியில பிரச்சனை. சொல்றாங்க, சார், கணவன் மனைவி பத்து வருஷமா நாங்க பேசல, பன்னெண்டு வருஷமா கணவன் மனைவி பேசல, சில பேர் குழந்தை அத்தா மகனும் பேசல, அண்ணன் தம்பி பேசல. எவ்வளவு இது இஸ்லாத்திலே எவ்வளவு கடுமையான பாவமாக இருக்கிறது. சொல்ல இஸ்லாத்திலே பாவங்களிலேயே ஆக பெரிய பாவம் என்று பார்த்தோம் என்று சொன்னால், நம்ம ஹதீஸ்களை ஆராய்ந்தவரை உள்ள பாவங்களிலேயே பெரிய பாவம் தெரியுமா? ரெண்டு முஸ்லீம்கள் சண்டையிட்டுக் கொள்வது, இரண்டு பேர் பேசாமல் இருப்பது, இதுதான் உள்ள பாவங்களே ஆக பெரிய பாவம். அதே மாதிரி உள்ள பா நன்மைகள்லேயே நன்மை சிறந்த நன்மை தெரியுமா? தொழுகிறது, நோம்பு, ஜகாத், ஹஜ், நூறு ஹஜ் போறது, இது எல்லாத்த விட சிறந்த நன்மை தெரியுங்களா? ரெண்டு முஸ்லீம் சேர்த்து வைக்கிறது. ரெண்டு பேர் சண்டை போட்டுருக்கிறாங்க, ரெண்டு பேர் மத்தியில் பொய்ய சொல்லியாவது ஏதாவது ஒன்று இல்லா புல்லா சொல்லியாவது அவங்க மத்தியில் சேர்த்து வச்சிடுறது. இதுதான் உள்ள வணக்கங்களையே ஆக சிறந்த வணக்கமாக இருக்கிறது. ஏனென்றால் பெருமாள் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, இரண்டு பேர் சண்டை இருப்பது ஹியல் ஹாலிகா, தீனை மொட்டையடித்து வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பித்தார்கள். எனவேதான் இரண்டு குடும்பங்களுக்கு மத்தியிலே சேர்த்து வைப்பது, மனைவி மக்களுக்கு மத்தியிலே சேர்த்து வைப்பது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, ஒவ்வொரு நாளும் ஷைத்தான் இருக்கிறானே, அவனும் கடலிலே ஒரு கூட்டம் கூட்டுகிறான், தன்னுடைய குட்டி சைத்தானா உன்னை கூப்பிடுறான். அவன் எல்லா குட்டி கூப்பிட்டு நீ யாரை எப்படி வழி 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 சொல்லி அவன் இன்சூரன்ஸ் கொடுக்குறான், யாரை எப்படி வழி வைக்கணும்னு சொல்லி அவன் ஒரு ஐடியா அவன் வந்து ஆலோசனை கொடுத்து அனுப்பிச்சு வைக்கிறான். அப்படி எல்லாம் கொடுத்து அனுப்பிச்ச பிறகு மாலையில் எல்லா சைத்தானையும் கூப்பிட்டு காரு உதாரி கேட்பான். அவன் எல்லா சைத்தானையும் கூப்பிட்டு என்ன எப்படி எப்படி என்ன செஞ்சீங்க? ஒருத்தர் சொல்லுவான், தொழுகாம ஏமா ஏமா ஒரு தொழுகை கெடுத்துட்டேன் அவனை, அவனை அவனால் அவன் துரத்திடுவான் அவனை. இன்னொருத்தர் வருவான், நோம்பு வைக்காம கெடுத்துட்டேன், தர்மம் செய்யாமல் கெடுத்துட்டேன், எல்லாம் சொல்லி பார்ப்பான். ஆனால் சைத்தான் சமாதானமாக மாட்டான். கடைசியாக ஒருத்தர் வந்து சொல்லுவான், ஒரு கணவன் வந்து அன்பா பேசிக்கிட்டு இருந்தாங்க, நான் சண்டையை மூட்டி விட்டேன், கடைசி சண்டை பெருசாக பெருசாக கடைசி ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் திரும்பி முடிச்சு விட்டேன், நான் தலாக்கு வாங்க வச்சுட்டேன்னு சொல்லுவான் அவன். சைத்தான் உடனே அந்த குட்டி சைத்தானை கட்டி அணைச்சு முத்தமிட்டு நீதான்ப்பா என் புள்ளேன்னு சொல்லி வரவேற்பான் அவன். இப்போ சைத்தானுக்கு உள்ள காரியம் பிடிக்காத காரியம் என்று ஒன்று இருக்குன்னு சொன்னா சண்டை போட்டுக்கிறது. மற்ற எல்லா ஏன்னா தொழுகிற அல்லா மன்னிப்பு தேடினா மன்னிப்பு தேடிடுவான். ஆனால் இரண்டு பேர் சண்டையிட்டால் அதற்கான குடும்பம் குடும்பமாக இரண்டு குடும்பங்கள் பிரிந்து போகும், ஊர்கள் பிரிந்து போகும், சமுதாயம் பிரிந்து போகும். அந்த நஷ்டங்கள் மிக மிக பெரியதாக இருக்கிறது. மற்ற பாவங்கள் நஷ்டங்கள் கம்மி, ஆனால் சண்டையிடுவது இதனுடைய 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 நஷ்டங்கள் இருக்கிறது மிக மிக அதிகமாக இருக்கிறது அன்பர்களே. எனவேதான் நாம் பார்க்கிறோம், இன்று நாம் போர் போர் ஆரம்பித்திருக்கிறது. அல்லாஹ் துஆ செய்ய வேண்டும். அல்லாஹும்ம லா தக்துல்னா பி கலபிக்க யா அல்லாஹ் உன் கோபத்தினை அழித்து விடாதே ரப்பே. வலா துஹ்லிக்னா பி அஸாபிக, உன் பிடியை கூட பிடிச்சிடாத ரப்பே. வஆஃபினா கப்ல தாலிக, அதற்கு முன்னால் எங்களுக்கு ஆஃபியத்தை கொடுப்பாயாக என்று பெருமான பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ கத்து கொடுத்திருக்கிறார்கள். எனவே அல்லாஹ் தஆலா அதிகமாக துஆ செய்ய வேண்டும். யா அல்லாஹ், நான் பார்க்க போர்னு ஆரம்பிச்சுன்னு சொன்னா கொல்லப்படுவரும் பெருமான் முஸ்லிம்களாகத்தான் இருக்கிறார்கள். இங்கே கொல்லப்படுவது அதிக அதிக முஸ்லிம்களாகத்தான் இருக்கிறார்கள். இரண்டு புறத்திலும் அதிகமாக கொல்லப்படக்கூடியவர்கள் நம்முடைய இஸ்லாமிய சமுதாய மக்கள் தான் கொல்லப்படுகிறார்கள். அங்க அங்க அந்த நாட்டை கொல்ல முஸ்லீம் தான் இருக்கிறாங்க, இங்கே திரும்பி கொண்டு போடுறான், இங்கேயும் முஸ்லீம்கள் தான் அதிகமாக ஷஹீதாகிறாங்க. இரண்டு பக்கங்களும் முஸ்லீம்கள் தான் ஷஹீதாகிறார்கள். முஸ்லீம்கள் ஒரு எல்லாம் ஒரே உடலை போன்று பெருமா சொன்னாங்க. ஒரு கண்ணுக்கு தீ தீமை வந்துச்சுன்னு சொன்னா உடல் முழுசும் கவலைப்படுது, ஒரு கை கஷ்டம் வந்துச்சுன்னு சொன்னா உடல் எல்லாம் காய்ச்ச கவலைப்படுது. அதே போன்று முஸ்லீமுக்கு ஏதோ ஒரு பாகத்திலே சிரமம் என்று சொன்னால் எல்லா முஸ்லீம்களும் கவலைப்பட என்று பெருமாள் சொல்லி காமிச்சாங்க. எனவே அன்பர்களே, எங்கோ போர் நடக்கிறது, யாரோ மூத்தா போறாங்க என்று அமைதியாக இல்லாமல் அல்லாஹ் துவா செய்ய வேண்டும். யா அல்லாஹ் மக்களுக்கு மத்தியிலே அமைதி ஏற்படுத்துவாயாக, இந்த போரை நிப்பாட்டுவாயாக. யா அல்லாஹ் இரண்டு நாடுகளுக்கு மத்தியிலே சமாதானத்தை ஏற்படுத்துவாயாக. எங்கள் தரப்பிலோ அவங்க யா தரப்பிலோ யாரும் கொல்லப்படாமல் பாதுகாப்பாயாக. அப்பாவி மக்களுக்கு எந்த சிரமம் பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ் எல்லா நாடுகளுக்கு மத்தியிலே சமாதானத்தையும் அண்மை ஏற்படுத்துவாயாக. எல்லா போர்களையும் நிப்பாட்டி உலக உலக மக்கள் மத்தியிலே அமைதியையும் சமாதானத்தையும் உண்டாக்கி அருள் புரிவாயாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.